என் தங்கமே, இன்று உன் அப்பன் கருப்பன் நான் கடும் கோபத்தில் வந்திருக்கின்றேன். இன்று நான் கோபத்தில் வந்திருக்கின்ற இந்த நேரத்தில் என்னை தவிர்த்தால் உனக்குத்தான் நஷ்டம். எப்படி கருப்பா, நீ கோபத்தில் வந்திருக்கும் பொழுது நான் உன்னை தேடி வர முடியும்? நான் என்ன தவறு செய்தேன் என்று சொல்லி நீ என் மீது கோபப்படுகிறாய் என்று என் குழந்தை கேட்கிறாய் அல்லவா? கருப்பன் கோபத்தோடு வந்திருக்கிறேன் என்று சொன்னேனே தவிர நான் உன் மீது கோபப்பட்டேன் என்று சொன்னேனா? என் குழந்தையே, உன்னுடைய எதிரியின் ஆட்டமும் உன்னுடைய துரோகியின் ஆட்டமும் அடங்கப் போகின்ற நேரம் வந்துவிட்டது. அப்படியானால் கருப்பனின் கோபம் உன்னுடைய துரோகத்தின் மீது, இந்த வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைக்க நினைக்கின்ற அந்த எதிரியின் மீது. இவர்களுக்கெல்லாம் என்ன செய்ய வேண்டும், எதை கொடுக்க வேண்டும் என்று இப்பொழுது இந்த கருப்பன் தீர்மானித்து விட்டுத்தான் உன் முன்னால் வந்திருக்கின்றேன். அப்பன் ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்த வேண்டும் என்று முடிவெடுத்து விட்ட பிறகு அதிலிருந்து நான் பின்வாங்க மாட்டேன் என்பது நீ நன்கு அறிந்த விஷயம்தானே. அப்படியானால் இந்த சூழ்நிலை உனக்கு என்ன உணர்த்த வேண்டும், இந்த நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு எதை கொடுக்க வேண்டும் என்பதனை நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. கருப்பன் அவ்வளவு சுலபமாகவெல்லாம் யார் மீது எந்த ஒரு கோபத்தையும் வளர்த்து விடுவதில்லை. சட்டென்று யாருக்கும் எந்த ஒரு தண்டனையையும் கொடுத்து விடுவதில்லை. ஆனால் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற இந்த துரோகம் போல வேறு யாருக்கும் நடந்ததில்லை அல்லவா? அப்படியானால் கருப்பன் வரவேண்டிய நேரம் வந்துவிட்டது. இவர்களுக்கு தண்டனை கொடுக்க வேண்டிய நேரமும் நெருங்கிவிட்டது. எதையும் செய்துவிட்டு ஒன்றுமே செய்யாதது போல நடிக்கின்ற உலகம். இந்த மனிதர்கள் அதில் நல்ல நாடகத்தில் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். தான் செய்கின்றது தவறு என்று தெரிந்துமே ஒரு சிலர் இங்கு அதனை தெளிவாக செய்து முடிக்க நினைக்கிறார்கள். நாம் எவ்வளவு இன்னல்களையும் துன்பங்களையும் கொடுத்தாலும் அதனால் நமக்கு எந்த பிரச்சனைகளும் வரப்போவதில்லை என்று எளிதாக நினைக்கிறார்கள். இன்னொருவருக்கு வேதனைகளை கொடுப்பதில் இவர்களுக்கு அத்தனை சந்தோஷம். இன்னொருவரின் கண்ணீரை காண்பது இவர்களுக்கு அத்தனை மகிழ்ச்சி.
யாரும் இந்த வாழ்க்கையில் எதையும் செய்துவிடலாம் என்பதுதானே எண்ணமாக இருக்கின்றது. நாம் என்ன செய்தாலும் நம்மை என்னவென்று கேட்பதற்கு யார் இருக்கிறார்கள்? தெய்வம் என்பது எல்லாம் வெறும் சிலைதானே. எங்கே தெய்வம் பேசியது? எங்கே தெய்வம் யாருக்காக வந்து நின்றது என்று நினைக்கின்ற இந்த மனிதர்களுக்கு மத்தியில் இந்த கருப்பன் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதனை இவர்கள் கவனிக்க தவறிவிட்டார்கள். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே நல்ல விஷயத்தை நடத்த வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கும் தானே தெய்வம் கண் முன்னால் தெரிய வருவார்கள். அவர்களுக்கு தானே தெய்வம் முன்னால் வந்து என்னவென்று உணர்த்துவார்கள். ஆனால் என் குழந்தையே, நல்ல எண்ணங்கள் இல்லாத இந்த மனிதர்கள் இந்த கருப்பனை உணர்வது என்ன அவ்வளவு சாத்தியமான விஷயமா? இது ஒருபொழுதும் இவர்களுக்கு நடந்திட வாய்ப்பு கிடையாது. இந்த சூழ்நிலை இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக மிக பெரிய மாற்றத்தை ஒருவருக்கு கொடுக்க வேண்டும். மிக பெரிய நம்பிக்கையை ஒருவரின் வாழ்க்கையில் ஏற்படுத்த வேண்டும். என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு எந்த சூழ்நிலையையும் கடந்து வர இந்த கருப்பன் நான் தயாராக இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு கொடுப்பது எல்லாமும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும். அப்பன் ஒரு விஷயத்தில் இத்தனை அதிகமான கோபத்தோடு உன் முன்னால் வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு பின்னால் இருந்து உனக்கு நடந்த கஷ்டங்கள் அத்தனை பெரியது என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். என் குழந்தையே, இந்த துரோகத்தின் ஆட்டத்தை கருப்பன் எப்படி முடித்து வைக்கப் போகிறான், அல்லது இதுவும் வெறும் வாய்ப்பேச்சுதானா என்று என் குழந்தை நீ யோசிக்கிறாயல்லவா? நிச்சயமாக உனக்கு இதனை என்னவென்று நான் தெரியப்படுத்த வேண்டிய நேரம் வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி என்ன விஷயம் நடக்கிறது என்பதனை உனக்கு தெரியப்படுத்த வேண்டிய கட்டாயம் இந்த கருப்பனுக்கு வந்துவிட்டது. கருப்பன் வருகிறார், பேசுகிறார், சென்று விடுகிறார் என்று நினைக்கிறாயா? கருப்பனின் ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆழமான அர்த்தம் இருக்கும். உன் வாழ்க்கையில் என்ன துரோகம் நடந்தது என்பதனை புரிய வைத்து உனக்கு இதிலிருந்து நல்ல தெளிவை கொடுக்கக்கூடிய அக்கறை உன் அப்பன் எனக்கு உண்டு. தேவையில்லாத சிந்தனைகளால் இந்த வாழ்க்கையை இழந்து நிற்கின்ற என் குழந்தை, இனிமேல் அத்தனை நன்மைகளாலும் உன்னுடைய வாழ்க்கையை நீ நிச்சயமாக மீட்டெடுத்து விடுவாய்.
உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை நல்ல வழிக்கு கொண்டு வந்துவிடும். மேலும் மேலும் துன்பத்தை அனுபவிக்கிறோம், மேலும் மேலும் வேதனைகளை தூக்கி சுமக்கிறோம் என்று சொல்லி நீ வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை நிறுத்திவிட்டு உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இந்த கருப்பன் இருந்து உன்னை வழி நடத்துகிறான் என்பதனை எக்காரணத்தை கொண்டும் நீ மறந்து விடாதே. கருப்பன் கொடுக்கின்ற ஒவ்வொரு வெற்றியும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்த வேண்டும். இந்த கருப்பன் உன் முன்னால் நின்று உனக்கு தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் மேலும் மேலும் உனக்குள் மிகப்பெரிய நம்பிக்கையை கொண்டு வந்து கொடுக்க வேண்டும். நான் நடத்துவது எல்லாம் என்னவென்று உனக்கு புரிந்துவிட்டால் அப்பன் ஆடிய ஆட்டமெல்லாம் எதற்கு என்பது உனக்கு தெரியும். என் குழந்தையே, கருப்பன் சர்வசாதாரணமாக எப்பொழுதும் எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்கும் செய்ய நினைப்பதில்லை. அவரவர் வாழ்க்கை அவரவர் கஷ்டப்பட்டு முன்னேறி கொண்டிருக்கின்ற இந்த வாழ்க்கையில் நாம் எதற்காக இடைஞ்சல்களை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி இந்த கருப்பன் ஒருபொழுதும் முன் வந்து நிற்பது கிடையாது. ஆனால் இப்பொழுது இருக்கின்ற இந்த சூழ்நிலைகள் இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய மாற்றங்களை எல்லாம் கொடுத்து விட்டது. கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மிக பெரிய கஷ்டங்களை எல்லாம் உனக்கு கொடுத்து விட்டது. எப்படி இவர்கள் நமக்கு மட்டும் பிரச்சனைகளை கொடுக்கிறார்கள், எதற்காக இவர்கள் நம் வாழ்க்கையில் மட்டும் துன்பங்களை கொடுக்கிறார்கள் என்று சொல்லி சொல்லி என் பிள்ளை இந்த வாழ்க்கையில் தன்னை சுற்றி வந்த பல நன்மைகளை எல்லாம் நீ தொலைத்து விட்டாய். உன்னை தேடி வந்து நான் கொடுத்திட்ட பல உண்மைகளை நீ இழந்து விட்டாய். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பதையெல்லாம் யாராலும் பறிக்க முடியாது. ஆனால் என் குழந்தையே, இந்த துரோகங்களும் இந்த எதிரிகளும் உன் வாழ்க்கையில் நிலையாக நின்றதனால் என் பிள்ளை தன்னுடைய வாழ்க்கையில் பல சந்தோஷங்களை நீ இழக்க வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு வாழ்க்கையில் எதை பற்றிய கவலைகளும் இனி தேவையில்லை. உன்னோடு நான் தொடரும் வரை உனக்கு எந்த சிந்தனைகளும் நிச்சயமாக இனி தேவையில்லை. கருப்பன் ஒரு முறை நினைத்து விட்டேன் என்றால் அதனை நான் சர்வ நிச்சயமாக கொடுத்தே தீருவேன்.
மிகப்பெரிய தண்டனையாக இதை உன் வாழ்க்கையில் நான் நடத்தியே தீருவேன். அதன் பிறகு யார் நினைத்தாலும் என்னிடத்திலிருந்து எந்த ஒரு விஷயத்தையும் நிச்சயமாக தடுத்துவிட முடியாது. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டாலும் அழுது புரண்டாலும் இந்த கருப்பன் அவர்களுக்கு மன்னிப்பினை ஒரு பொழுதும் கொடுக்க மாட்டேன். தவறுகள் செய்யாதவர்கள் யாரும் இங்கு கிடையாது. ஆனால் தான் செய்வது தவறு என்று தெரிந்த பிறகும் அதை திருத்திக் கொள்ளாமல் இவர்கள் இருந்தார்களே ஆனால் நிச்சயமாக இந்த கருப்பன் இவர்களுக்கு ஒரு பொழுதும் இந்த வாழ்க்கையில் அனுமதி கொடுக்க மாட்டேன். மீண்டும் நல்லபடியான சந்தோஷத்தை இவர்களால் அனுபவிக்க முடியும் என்பதனை இவர்கள் ஒருபொழுதும் கனவிலும் எண்ணிவிடக்கூடாது. தன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்ன கொடுத்து கொண்டிருக்கின்றது, தன்னை சுற்றி இந்த வாழ்க்கை எந்த விஷயத்தை நடத்துகிறது என்பதனை சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக எந்த நிலையிலும் நான் வருகிறேன் என்பது உனக்குள் மிகப்பெரிய புரிதலாக இருக்க வேண்டும். கருப்பன் நான் உன்னை வழி நடத்துகிறேன் என்பது போலத்தான் உன் வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுப்பவர்களுக்கும் வழி நடத்தி கொடுக்கிறேன். ஆனால் அதை பின்பற்ற அவர்களுக்கு விருப்பமில்லை என்பதனை விட இவர் என்ன சொல்வது நாம் என்ன கேட்பது என்பது போன்ற திமிரான விஷயங்களோடு இவர்கள் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இப்பேற்பட்ட மனிதர்களை நாம் விட்டு விலகிச் செல்வதுதான் நமக்கு நல்லது. இவர்களை விட்டு நாம் இந்த வாழ்க்கையில் பல விஷயங்களை பெறுவதுதான் நமக்கு நல்லது. எத்தனையோ துன்பங்களையும் சோதனைகளையும் கொடுத்து ஒருவருக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டத்தை ஒருவரால் கொடுக்க முடிகிறது என்றால் இதிலிருந்து நாம் நிச்சயமாக மீண்டு வர வேண்டும். இதிலிருந்து நாம் நிச்சயமாக நம் வாழ்க்கையை காப்பாற்றிவிட வேண்டும். துரோகம் அழியப் போகின்ற நேரம். உன் வாழ்க்கையில் உன்னை ஆட்டி படைத்த எதிரிகள் எல்லாம் உன் காலடியில் விழுந்து மன்னிப்பு கேட்கப் போகின்ற நேரம் இது. கருப்பன் சொல்வதை நடத்தி காட்டுவான் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, கருப்பன் மீண்டும் மீண்டும் உன்னை தேடி வருகிறேன் என்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது என்ன தெரியுமா? உன்னை சுற்றி பல விஷயங்கள் உனக்கு நடந்த பொழுது அதையெல்லாம் நீ கண்டுகொள்ளாமல் இருந்ததோடு மட்டுமல்லாமல் துரோகத்தை செய்தவர்களுக்கு கூட மன்னிப்பினை வழங்கி கொண்டிருந்தாய். ஏதோ தெரியாமல் செய்து விட்டார்கள், நாம் தண்டனை கொடுத்தால் மட்டும் இப்பொழுது நாம் இழந்தது எல்லாம் நமக்கு திரும்ப வரப்போகிறதா என்று சொல்லி என் குழந்தை நீ பெருந்தன்மையோடு நடந்து கொண்டிருந்தாய்.
இப்படியாக உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள நினைக்கும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் ஒரு சேர உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நல்லதொரு மாற்றத்தை நான் ஏற்படுத்துவேன். கருப்பனின் கோபத்திற்குள் ஒருவர் சிக்கிவிட்டார் என்றால் அவர்கள் சின்னா பின்னமாவது உறுதி. தான் என்ன நினைத்தாலும் மீண்டும் அவர்களால் திரும்ப வந்துவிட முடியாது. தான் எத்தனை தான் யோசித்தாலும் மீண்டும் அவர்கள் நினைத்ததை அவர்களால் பெற முடியாது என்பதனை நீ புரிந்து கொள். கருப்பனின் ஆட்டம் ஆரம்பித்து விட்டது. இது அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற மிகப்பெரிய எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கையை தெரியாமல் யாரெல்லாம் செல்கின்றார்களோ அவர்களினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களுக்கும் இந்த கருப்பன் நான் பொறுப்பாக முடியாது. என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்பதனை உணர்ந்தும் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கிறது என்பதனை தெரிந்தும் நீ எப்பொழுதும் பெருமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் அது போதும். நம்பிக்கை உன்னை நல்வழிப்படுத்தி மேலும் உனக்கான சந்தோஷத்தை உறுதிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். கருப்பனின் ஆட்டத்தினால் உன் வாழ்க்கையில் இனி நடக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை பேரதிசயத்திற்குள் தள்ளிவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நம்பிக்கையால் ஒருவருக்கு இந்த வாழ்க்கை எதை கொடுத்தாலும் அதை உன் வாழ்க்கை முழுமைக்கும் நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்பன் சொன்னது போல இந்த துரோகம் எல்லாம் அழியப் போகின்ற இந்த நாள் கருப்பனின் கோபம் அடங்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. தானாகவே உன்னிடத்தில் வந்து இவர்கள் மன்னிப்பினை கேட்க வேண்டிய தருணமும் வந்துவிட்டது. அவரவர் செய்த பாவம் அவர்களை என்னவென்று நின்று கேள்வி கேட்கும் என்று நான் பல முறை சொல்லியிருக்கின்றேன். அதுபோலத்தான் இப்பொழுதும் இந்த வாழ்க்கை இவர்களுக்கு உச்சகட்ட துன்பத்தை கொடுத்து இனிமேல் எதுவுமே இல்லை என்கின்ற ஒரு நிலைக்கு இந்த வாழ்க்கையை கொண்டு சேர்க்கப் போகிறது. நம்பிக்கையோடு இருந்தால் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். கருப்பனின் ஆசிகளால் இந்த வாழ்க்கையில் உனக்கு அத்தனை விஷயங்களும் நல்லபடியாகவே நடக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.